ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? ஒயர் கூடையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த ஒயர் கூடையை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் எடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம ஒரு காற்று ஓட்டமாக வந்து நம்ம நம்மளுடைய வயல்வெளியெல்லாம் எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன போட்டிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் வந்து இப்போ வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கொஞ்சம் வயல்களில் வந்து வேர்க்கடலை தான் பயிர் வச்சுருக்காங்க. அதை வந்து சும்மா ஈவினிங் டைமில் வந்து நம்ம போயிட்டு பார்வையிட்டுட்டு ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வந்தால் மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி வந்து போகணும். நம்ம யார் கூட போகணுன்னா நம்ம வீட்டில் உள்ள நம்மளுடைய டாக் இருக்குல்ல, அது கூட தான் நம்ம போகணும். அவர் தான் நமக்கு எங்கே போனாலும் துணை. நம்ம அப்படியே போயிட்டு அப்படியே இந்த இயற்கை சீன்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்த கூடைகளை எல்லாம் வந்து ஓரளவுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த கூடைகள் தான் இருக்குது. இப்போ இந்த கூடைகளை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. இப்போ இந்த கூடைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நமக்கு தேனியில் உள்ள ஒரு சிஸ்டர் தான் நமக்கு நிறையா கூடைகள் வந்து பின்னி அனுப்புனாங்க. அந்த கூடைகளை வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணியாச்சு. மிச்சம் பார்த்திங்கன்னா இந்த கூடைகள் தான் இப்போ இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் கூடைகள் கொஞ்சம் வந்து கடையில் கொடுத்துருக்கோம். நம்ம அந்த கடையில் இன்னும் சேல்ஸ் பண்ணலை, சேல்ஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. ஆக மொத்தம் கொஞ்சம் ஓடாமல் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. நம்ம வந்து ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு சேல்ஸ் பண்ணிட்டோம். இன்னும் இந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் பண்ணிடலாம். அந்த சிஸ்டருக்கும் கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துடலாம். கூடைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா கூடைகள் வந்து யாரும் வந்து சரியாக வந்து வாங்க மாட்றாங்க. ஏன்னா கூடை வந்து வெளுத்துருது, கூடை வந்து சரியில்லை அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கதையை சொல்லி நம்மக்கிட்ட வந்து கூடையை வாங்காமல் விட்டுடுறாங்க. அந்த கூடை வந்து அப்படியே தங்கிடுது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பூஜை கூடைகள் தான். அப்போ ஒரு சீசனில் பார்த்திங்கன்னா பூஜை கூடைகள் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து எல்லோரும் பின்னி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வச்சு நம்மளும் வந்து பின்னணும். நம்ம பின்னினதை பார்த்துட்டு நிறைய சிஸ்டர் வந்து நமக்கு வந்து பின்னி வந்து அனுப்புனாங்க. ஆனால் வந்து நமக்கு வந்து நிறைய பூஜை கூடைகள் வந்துச்சு, கொஞ்சம் தான் சேல்ஸ் ஆச்சு. அதில் மீதி வந்து இவ்வளோ கூடைகள் வந்து அப்படியே தங்கிருச்சு. இது நம்ம லோக்கலில் ஏதாவது வந்த விலைக்கு வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கூடைகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்மள கையில் வந்து இப்போதைக்கு இதான் இருக்குது. நம்ம வந்து நிறையா கூடைகளை வந்து கொடுத்து இந்த ரெண்டு மூணு நாளாக சேல்ஸ் பண்ண சொல்லி கடையில் கொடுத்துட்டோம். அதில் ரெண்டு கடையில் வந்து ஒன்றுமே சேல்ஸ் ஆகலை. ஒரு கடையில் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கூட ரெண்டு கூடை ஓடிச்சின்னு சொல்லி முந்நூறுரூபா கையில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு கடையில் ஒரு நாலு கூடை பெரிய கூடையில் ஒரு நாலு கூடை வந்து சேல்ஸ் ஆச்சுன்னு சொல்லி அவங்க கமிஷன் போக நம்ம கையில் ஒரு தொள்ளாயிரரூபா கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த ரெண்டு மூணு நாளில் அந்த ரெண்டு கடையில் மட்டும் தான் சேல்ஸ் ஆச்சு. இன்னொரு கடையில் வந்து நம்ம நிறையா கூடைகள் ஒரு பதினாலு கூடை கிட்ட கொடுத்துருக்கோம். அந்த கடையில் ஒன்று கூட யாரும் வாங்கலைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இந்த கூடை பார்த்திங்கன்னா இது வந்து பூஜை கூடை தான். இது வந்து நான் ஆல்ரெடி பின்னி வீடியோ போட்டிருக்கேன். இது நான் தான் பின்னேன். இது கொஞ்சம் வந்து உள்ளார வந்து நம்ம சொருகிறதுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி சொருகிட்டோம். அதனால் இதை வந்து சேல்ஸ் பண்ணால் யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி இது நம்மளுடைய வீட்டு யூஸ்க்காக நம்ம வச்சுக்கிட்டோம். நம்ம ஏதாவது கடைக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோன்னா நம்ம இதில் தேவையான பொருட்களை வச்சு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி இதை அப்படியே வச்சுட்டோம். ஆனால் கலர் காம்பினேஷன்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு ரோல் கூடைங்க. இந்த ரெண்டு ரோல் கூடைகள்லாம் வந்து இவங்களும் வந்து ஒட்டன் சத்திரத்துலேருந்து பின்னி அனுப்புனாங்க. பத்து கூடை. இந்த ரெண்டு ரோல் கூடை வந்து பத்து கூடை நமக்கு வந்து பின்னி அனுப்புனாங்க. இந்த பத்து கூடையில் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து இந்த ரெண்டு கூடைகள் மட்டும் நம்மக்கிட்ட ஸ்டாக் அப்படியே இருக்குது. நம்ம வந்து கடைகளில் கொடுத்துருக்கோம், கடைகளில் கொடுத்து சேல்ஸ் பண்ண சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேல்ஸ் ஆகிட்டு மீதி வந்து இந்த ரெண்டு கூடை மட்டும் அப்படியே நம்ம வச்சுருக்குறோம். இது வந்து பொறுமையாக வந்து அவங்க யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேல்ஸ் பண்ண முடியும். ஒரே வழி நம்ம கொடுத்தோன்னா அப்புறம் நம்ம வந்து திரும்ப வந்து அவங்கள்ட்ட பணம் வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கூட கொடுத்து அனுப்பிட்டு இருக்கிறோம்.
இந்த கூடை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அசால்ட்டாக நம்ம எல்லாம் பண்ணிடலாம், சாதிச்சிடலாம் அப்படின்னு நம்பி தான் நான் இதை ஆரம்பித்தேன். ஆனால் இதில் எவ்வளோ அடி வாங்குது, நம்ம எவ்வளோ இதில்னால பாதிக்கப்படுறோன்றது இப்போ போக போக தாங்க தெரியுது. ரொம்ப கஷ்டமான விஷயந்தான் இதை பின்னி நம்ம சேல்ஸ் பண்ணுறதெல்லாம். நம்மக்கிட்ட வந்து ரெண்டு மூணு பேர் வந்து ஆன்லைனில் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க யாரும் வாங்கலை.
இது பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு ஆல்ரெடி வந்து அஞ்சு கூடைகள் வந்து பின்னி அனுப்புனாங்க. இது வந்து மூன்றரை ரோல் கிட்ட இருக்கும் ஒயரு, மூன்றரை ரோல் ஒயரு. இதை வந்து நம்ம எல்லாமே ஒன்று ஒன்றா கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். இப்போ இந்த ஒரு கூடை மட்டும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இன்னும் ஒரு கூடை வந்து இன்னொரு ஒருத்தவங்க சேல்ஸ் பண்ணுறவங்கள்ட்ட இருக்குது. அதை வந்து சேல்ஸ் பண்ணுற பண்ணி நமக்கு தருவாங்க, அமௌண்ட் அப்புறமா தருவாங்க. இந்த கூடை வந்து நம்ம வந்து ஏன்னா பெரிய கூடை வந்து பின்னுறது கஷ்டம். அதேமாதிரி கஸ்டமரும் நமக்கு அதிகமாக இதில் வரமாட்டாங்க. எப்போயாவது ஒருத்தர் தான் இந்த கூடைகள் கேட்பாங்க. கேட்கும்போது பல்காக நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரேட்டு சொல்லி நம்ம வந்த விலைக்கு நம்ம கொடுத்துக்கலாம். அதனால் இந்த ஒரு கூடை வந்து அப்படியே நம்ம வந்து பேக் பண்ணி மேலே வச்சுட்டோம். பொறுமையாக யாராவது ரெ மூணு ரோல் கூடை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அப்போ வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இது வந்து மூன்றரை ரோல் இருக்குங்க. மூன்றரை ரோல் வச்சு தான் போட்டாங்க. இது வான வானவில் கூடை. இது கலர் கலராக போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இந்த ஒரு கூடை வந்து யாருன்னா கேட்கும்போது கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சாச்சு இதை.
நம்ம வீடியோவை எல்லோரும் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம வந்து கூடையை பற்றி என்ன சொல்கிறோம், நம்மளுடைய அனுபவத்தை தான் நம்ம இதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கூடை பிஸ்னஸில் வந்து எப்படிலாம் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், கூடை வந்து நல்லா ஓடுதா ஓடலையான்ற மாதிரி நம்ம எல்லா விதமான விஷயங்களையும் நம்ம நம்ம அனுபவத்தில் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து நம்ம சேனலை வந்து எல்லோரும் கண்டினியூவாக பாருங்கள், நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்மளும் இத்தனை மாதமாக சேல்ஸ் பண்ணுறோம், இன்னும் ஒரு சரியான ஒரு ஐடியாவே நமக்கு தோணலை. நம்ம வந்து இப்போ இதில் ஒரு முந்நூறுரூபா சொல்கிறோம், ஆனால் அவங்க கேட்குறது நூற்றி ஐம்பது ரூபாய் கேட்குறாங்க. நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுனால நம்ம ஒரு லாபம் வச்சு தான் நம்ம வந்து வாங்க முடியும். அதேமாரி ஒரு லாபம் வச்சு தான் கொடுக்க முடியும். ஆனால் அவங்க கேட்குறது எல்லாத்தையும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. எந்த கூடையாக இருந்தாலும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரியான்னு. இந்த கூடையும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க, இதையும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. நம்ம வந்து வாங்குறதே நம்ம இரநூறுவாய்க்கு போட்டு வாங்குகிறோம். நம்ம விற்கிறது அட்லீஸ்ட் ஒரு இரநூத்தி ஐம்பதுக்காவது விற்றா தானே நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அந்த இரநூத்தி ஐம்பதுக்கு வாங்குறதுக்கே எல்லாம் யோசிக்கிறாங்க. என்ன செய்கிறது, கூடை பிஸ்னஸ்ஸாக அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது.
இப்போ இந்த கூடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தே ஒரு மூணு மாதம் ஆகிடுச்சிங்க. மூணு மாதமாக இந்த கூடைகள்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சேல்ஸ் வந்து டக்கு டக்குன்னு ஆகிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு வந்து எல்லா கூடைகளையும் சேல்ஸ் பண்ணி அதுக்கான அமௌண்ட்டையும் நம்ம கூடை பின்னி கொடுக்குறவங்களுக்கும் கொடுக்கலாம், நமக்கும் ஒரு லாபம் கிடைக்கும். ஆனால் எங்கே இப்போ ஒரு தீபாவளி டைம்லேருந்தே நம்மளுக்கு சரியான முறையில் சேல்ஸ் ஆகலை. நம்ம நிறைய வீடியோவில் அதை பற்றி சொல்லியிருக்கோம். ஒரே மாதிரி கூடையெல்லாம் வைக்காமல் நம்ம மாடல் மாடலாக கூடைகள் வச்சாலும் அந்த குட்டி குட்டி கூடைகள் மாடல் மாடலாக பின்னி வச்சா ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகும். நிறைய மக்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்துட்டு ஏதாவது ஒன்று ரெண்டு கூடைகளை வந்து வாம்பாங்க அப்படின்னு நம்பி தான் இந்த சின்ன சின்ன கூடைகளாக வந்து நான் வந்து பின்ன சொல்லி வாங்கி வச்சேன். ஆனால் இந்த குட்டி கூடை கூட எல்லாம் வந்து வாங்குற கூடைக்கு ஃப்ரீயாக ஒரு கூடை கொடுத்தா போதும் சின்னதாக அப்படின்னு சொல்லி ஃப்ரீ மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தவிர யாரும் வந்து அதுக்குள்ள அமௌண்ட்டை போட்டு யாரும் வந்து வாங்கவே இல்லை இது வரைக்கும். சரி ஏதோ ஒன்று ரெண்டு கொடுக்கலாம், மற்றது எல்லாத்தையும் நம்ம கொடுக்க முடியாதுல்ல, அதனால சரி வ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ இந்த கூடைகள்லாம் அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போதைக்கு இந்த கூடைகள்லாம் நம்ம வந்து குமிழ் இல்லாமல் இருந்துச்சு, எல்லாத்துக்குமே குமிழ் வச்சு நம்ம அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். யாராச்சும் வந்து நம்ம மறுபடியும் கூடை கேட்டாங்கன்னா இதை கொடுத்து அனுப்பலாம். ஏன்னா பழைய கூடைகள் வந்து சேல்ஸ் ஆகாமல் இருக்கிறதுனால அதெல்லாம் சேல்ஸ் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைகளில் சொல்லியிருக்காங்க. அதனால் அது வரைக்கும் வச்சுருக்கோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.